Om Sairam. என் அன்பு குழந்தையை, என் மேலே நம்பிக்கை வச்ச யாரையுமே யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கும் நிலைமையை இந்த சாயி வரவிட மாட்டேன். உன் மனசுலையும் வாழ்க்கையிலும் எத்தனை போராட்டங்கள், எத்தனை தவிப்புகள், எத்தனை பேச்சுக்கள். இந்த வயசிலேயே நீ எவ்வளவு அனுபவித்து விட்டாய். நீ கண்ணீர் விட்டதையெல்லாம் போதும், கவலைப்பட்டதையெல்லாம் போதும். சவால் தங்கமே, இதை கேட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் உனக்கு நிச்சயமாக நான் நல்லது நடக்கச் செய்வேன். இப்போ நீ நிச்சயமாக நம்ப மறுப்பாய். நீ என்மேல் வைத்துள்ள நம்பிக்கையை நான் உடைய விட மாட்டேன். நடக்கும், நல்லது நடக்கும். நடந்த பின் என்ன என்னிடம் நன்றி சொல்ல வருவாய். அதையும் நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். என் செல்வமே, ஒன்று சொல்லட்டுமா? மத்தளங்கள் கூட இரண்டு பக்கங்கள் தான் அடி வாங்குகிறதானால் உனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அடிமேல் அடியாக இருக்கிறது. இன்னும் எத்தனை நாட்கள் தான் என்னால் பொறுமையாக காத்திருக்க முடியும் சாயி என்றாய். உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன் மகளே. என் மகளே, உனக்கான பாதையை நான் உருவாக்க ஆரம்பித்து விட்டேன். உருவாக்கிய பிறகு அதை உன் கண்முன் காண்பிப்பேன். இப்போதாவது நம்புவாயா? இல்லை, என் மகள் நடந்த பின்னுதான் நம்புவாள். எனக்கு தெரியும். நான் உருவாக்கி கொடுக்கும் பாதையில் நீ செல்லும் போது எதிரிகள் கூட இருக்க மாட்டார்கள். நோய்கள் வந்தாலும் அது சரியாகிவிடும். கடன்கள் இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். தங்கமே, உன்னை அவமானப்படுத்தினவங்க மத்தியில் உன்னை தலை நிமிர்ந்து நிற்க வைக்கப் போகிறேன். உன் பிரச்சனைகளை நினைச்சி நினைச்சி செய்வதறியாமல், என்ன செய்வதென்று தெரியாமல் திகச்சிக்கிட்டு இருக்க. கையில் இருக்கிற எல்லாத்தையும் இழந்துட்டு கஷ்டத்தோடையும் கவலையோடையும் உள்ள குமுறலோடையும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்க்கையும் இழந்துட்டோம்னு கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். உண்மைதானே? உண்மைதானே தங்கமே? உன்னை சுற்றி உள்ளவர்களாலே தானே வஞ்சிக்கப்பட்டிருக்கிறாய், பரிதவிப்போடு இருக்கிறாய். உன்னை கைவிடுவதற்காக இன்னைக்கு நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா தங்கமே? உன்னை கைவிடுவதற்காக இருக்கும் அந்த எதிரிகளிடமிருந்து என்று என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? பொறுத்திருந்து பார், பொறுத்திருந்து பார், அவர்களுக்கு பதிலடி எப்படி கொடுக்கப் போகிறேன் என்று. இதுக்கு முன்னால் நீ மற்றவங்களோட ஆசை வார்த்தைகளை கேட்டும் சில பேரோட தவறான வழிகாட்டுதல் மூலமாகவும் உன்னுடைய சுய யோசனையாலும் தோல்வி அடைஞ்சி இப்போ நீ வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறாய்.
இப்போ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் உடலும் மனசும் சோர்ந்து போய் புலம்பி தவிக்கிறாய். பயப்படாதே, இனி உன் வாழ்க்கை அஸ்தமித்து போக அஸ்தமித்து போகாமல் இருக்க என் கைகளால் உன்னை இறுகப்படுத்தி உன்னை பலப்படுத்துவேன். சவால்தான் தங்கமே, நான் சொல்வதெல்லாம் சவால்தான். நிரூபித்து காண்பிப்பேன், பொறுத்திருந்து வா. ஆயிரம் முறை நிச்சயமாக நீ என்னிடம் நன்றி சொல்வாய். இப்போதுள்ள உன் கஷ்டங்களும் துன்பங்களும் உன் கண்ணில் விழுந்த தூசி போல்தான். கசக்கினால்தான் அது உனக்கு வலியை ஏற்படுத்தும். நீ நிச்சயம் எல்லா பிரச்சனைகளும் விளிம்பிலிருந்தும் நீ நீ வெளிவந்து விடுவாய். வாழ்க்கை மிகவும் எளிமையானது தங்கமே. நீ எதை கொடுக்கிறாயோ அது உன்னிடமே திரும்பி வரும். நீ எந்த பக்கமும் திரும்ப முடியாமல், என்ன செய்கிறதுன்னு தெரியாமல், இந்த இக்கட்டான சூழ்நிலை எப்படி சமாளிப்பதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். செய்யலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கிட்டு, செய்கிறது சரியாக வருமானு தயங்கிக்கிட்டு பலவிதமான குழப்பங்களோடு உன் விதியையே வருந்தி நொந்து கொண்டிருக்கிறாய். உன்னை யாரும் வெறுக்கிறார்களா? தாய் தந்தை கடவுள் இவர்களை தவிர உண்மையாக அன்பு வைக்க யாரும் வருவதில்லையா? உன்னை யார் வெறுத்தாலும் கவலைப்படக்கூடாது என்று உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன். யோசிச்சுப்பார். நீ துணிஞ்சு முடிவெடுத்திருக்கிறாய். அந்த எடுத்த முடிவு சரியானதுதான். அதை உடனே செய்ய ஆரம்பி. எந்த தடையும் இல்லாமல் என் அருளால் நல்லது நடந்தே தீரும். உன் பின்னால் நான் இருக்கும்போது உனக்கு முன்னால் எதுவும் தடங்கள் வரவிடுவேனா? உன்னுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நான் உனக்கு எதுவுமே செய்யலை, உன் வாழ்க்கையில் எதுவுமே மாறலைன்னு சர்வசாதாரணமாக நினச்சி கடந்து போகாதே. யாருக்கு எப்போ எதை எந்த நேரத்தில் செய்யணும்னு நான் கணக்கிட்டு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், இதை சவாலாக எடுத்துக்கொள். சவால் தான் தங்கமே. உனக்கு ஒரு முறை அல்ல, மூன்று முறை சொல்லி இருக்கிறேன், சவால் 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 என்று. சர்வ நிச்சயமாக நிறைவேற்றுவது என் கடமை. இப்பொழுது நிச்சயமாக நீ நம்ப மறுப்பாய். உன் மன வலிமையை சோதிக்கிற அளவுக்கு நடக்கிற விஷயத்தினால நீ மனம் சோர்ந்து இருக்கிறாய், எனக்கு தெரியும். இடையிடையே அதனாலோ என்னவோ உன் சாயியும் இடையிடையே கோவித்துக் கொள்கிறாய். என் வாழ்க்கை கஷ்டத்திலும் வலியிலும் ஓடுதேன்னு கேட்கிறாய், புலம்புகிறாய். உன்னுடைய வலிகள், குழப்பங்கள், சோதனைகளை பார்த்துக்கிட்டுத்தான் இருக்கேன், இல்லை என்று சொல்லவில்லையே. உனக்கு நான் ஏதாவது செய்யாமல் இருப்பேனா? நாள் தள்ளுகிறது என்றால் யோசித்து உனக்கு நல்லதைத்தான் செய்வேன். இனி உன் வாழ்க்கையில் வரப்போகும் நாட்களில் அனைத்தையும் சரி செய்து கொண்டு விடுவேன். எதை நினைத்தும் பதட்டம் அடையாதே, எல்லாம் நன்மையில் தான் முடியப் போகிறது. காத்திரு, தைரியமாக காத்திரு, மகிழ்வோடு காத்திரு, எதிர்பார்த்து காத்திரு.
இந்த சாயி உன்னோடு இருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்ளப் போகிறாய். அதனால் தான் ஆயிரம் முறை நன்றி சொல்வாய் என்று கூறுகிறேன். ஒரு முறை அல்ல, என் பிள்ளையிடம் அந்த ஆயிரம் முறை நன்றியை நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன்னு தெரியுமா? என் பிள்ளை என்னை நம்ப மறுத்து விட்டது. உன்னை பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் உன் தவறை உணர்ந்து, தன் தவறை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வருவார்கள். உன் அன்பை உணர்ந்து அவர்கள் தன் தவறை உணர்ந்து உன்னிடம் திரும்பி வருவார்கள். நான் வர வைப்பேன். என்ன சாயி, என் உறவு என்னை விட்டு போய்விட்டதே என்று வருந்தினாய். போனால் போகட்டும், உன் அருமை தெரிந்து வரட்டும். உன் வாழ்க்கையில் ஒரு சில தடைகளை தாண்டி நீ வெளியே வந்து விட்டாய். இனிமேல் மன நிம்மதியோடு நீ விரும்பிய வாழ்க்கை வாழ்வாய், வாழப்போகிறாய். நான் பார்க்கப் போகிறேன். நீ காணும் கனவுகளை நனவாக்கப் போகிறேன். உன் ஆசையை நிறைவேற்றப் போகிறேன். இடையே சொல்லி கோபித்து கொண்டாயே, என் சாயப்பா என்னை கைவிட்டு விட்டார் என்று கவலைப்பட்டு விட்டாயே, அதையும் எனக்கு தெரியும். உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தையும் உனக்கான உரிய நேரத்தில் உன் சாயி வந்து சேர்ப்பேன் என்பதை நம்பவில்லையா, ஏற்கவில்லையா? இனி நீ என்னை உணர்ந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அனைத்தும் உனக்கான உரிய நேரத்தில் உன்னை வந்து சேர வைப்பேன். விரைவில் நீ கால் எடுத்து வைத்த உன் பயணம் சரிவரும். நீ எந்த இலக்கோடு உன் காலடியை எடுத்து வைத்தாயோ அந்த இலக்கை நீ அடையப் போகிறாய். செல்வமே, எல்லாம் அனுபவிக்க உன்னை தயார்படுத்திக்க. உன்னுடைய இந்த ஜென்ம வாழ நாட்களை நீ வேண்டும் என்று கூறினாலும் வேண்டாம் என்று கூறினாலும் கழிக்க வேண்டியது நீதானே. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் சாயப்பாவால் தான் எழுதப்பட்டது தான். உனக்கு அனைத்தும் இந்த உன் தலைவிதி மாற்றம் மாற்றும்படியே நடக்கும். அது நல்ல மாற்றமாக இருக்கும், உனக்கு ஏற்றத்தோடு இருக்கும். என் சாய் என்னுடனே இருந்து கொண்டிருக்கிறார். நான் தான் நம்ப மறுத்துவிட்டேன். தவறு சாயப்பா, நீங்கள் இருக்கிறீர்கள், என் வாழ்க்கையில் நீங்கள் இருக்கிறீர்கள், எனக்கு எல்லாம் செய்வீர்கள் என்று நான் நம்பிவிட்டேன் என்று உடனடியாக சொல்லப் போகிறாய். நான் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் உன் சாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.